வந்து மதுரையிலேருந்து வரேன். மதுரையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரேன். இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். இவ்வளோ எங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது. மிஸ் தமிழ்நாடு டிரான்ஸ் குயின் நான் சென்னையில் ஆக்சுவலி வின் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரி இங்கே இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப என்ஜாயாக இருக்குது. எல்லா மக்களையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான்.
நீங்க தாலி கட்டுவீங்களா?
ஆமாம், தாலி கட்டி தா இன்னைக்கு நான் ஆக்சுவலி இன்னைக்கு நைட்டு நாங்கள் தாலி கட்டுவோம். நாளைக்கு மார்னிங் தாலி எடுத்துட்டு விதவை கோலத்தில் வீட்டுக்கு போவேன். எங்கள் கணவரை இழந்த மாதிரி நாங்கள் வீட்டுக்கு போவோம் அழுதுகிட்டே. ஆமாம், இதான் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நாங்கள் வந்திருக்கோம். அதே மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனில் தான் பார்ப்போம். ஆனால் இந்த இதில் மட்டும் நாங்கள் எல்லாத்தையும் கூடி பார்ப்போம்.
என்னோட பேர் தேவமித்ரா. நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இந்த கூத்தாண்டவர் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. இதோட நான் ரெண்டாவது வருஷம் வரேன். என்னுடைய குறைகளும் என்னுடைய குறைகளையும் என்னுடைய நிறைகளையும் அவர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தராருன்றதுனால வருஷாந்திரம் நான் வருவேன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். இங்கே வரதுனால எங்களுடைய டிப்ரெஷன் எல்லாமே வந்து போய் நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். நாங்கள் என் பொண்ணுகிட்ட பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் இலக்கியா. நான் சென்னையில வட சென்னையிலேருந்து வரேன். எங்க குடும்பத்தோட திருநங்கை ஃபேமிலியோட எல்லாரோட வந்திருக்கேன். எங்க அம்மா இவங்க தான் என்னை நல்லா பார்த்துப்பாங்க. அப்புறம் இந்த திருவிழா வந்து என்னால் என் வாழ்க்கையில மறக்க முடியாத திருவிழாவா இருக்கும். வருஷத்துல வ- வருஷம் வருஷம் இந்த மாரி தான் இருக்கும். இது வந்து எனக்கு ரெண்டாவது வருஷம். நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கிறேன்.
இப்ப நீங்க தாலி கட்டுறீங்க, நாளைக்கு தாலி எப்படி இருக்கும்?
இன்னைக்கு வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாம மைண்ட் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு. எந்த ஒரு கவலையும் இல்லாம ஜாலியா அது பாட்டுன்னு இருக்கு. ஆனா ஆ- ஆனா நாளைக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குமே. எங்க எங்க வீட்டுக்கார் கூத்தாண்டவர் சொல்ல முடியாது. எங்க வீட்டுக்காரு வந்து இ- இருக்கிற நிலைமைக்கு போனா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோமோ அந்த கஷ்டத்தோட அதிகமா இருக்கும் எங்களுக்கும்.
ஹலோ, நாங்கள் கிளியூர் கிராமத்துல தான் வந்துக்கிறோம். கோவாங்க திருநாக பூவிக்கு வந்துக்கிறோம். வியாபாரம் சிறப்பாக இருக்குது. திருநாவும் மிக சிறப்பாக இருக்குது. கோவம் திருநா இது மாதிரி எப்பவுமே இல்லை. வரலாறுக்கான கூட்டம் எல்லாம் இதாக இதாக இதாகுது. பூ வியாபாரம் ஜோறு.